Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மேங்கோ ஃபலூடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ இதுக்கு தேவையான திங்ஸை நம்ம என்னென்னு பார்த்துக்கலாம். மேங்கோ ஃபலூடா பண்ணுறதுக்கு நான் ஒரு மேங்கோவோட 2 சைடு ஹாஃப் வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 2 கிளாஸஸ் ஆஃப் பாயில்டு மில்க்கை சுகர் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு மேங்கோ பியூரியை இதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 2 ஃபுல் மேங்கோவோட மேங்கோ பியூரி சுகர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சேமியா தேவையான அளவு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். டூட்டி ஃப்ரூட்டி தேவையான அளவு. சப்ஜா சீட்ஸு ஓவர் நைட் சோக் பண்ணது தேவையான அளவு. பாதாம் பிசின் ஓவர் நைட் சோக் பண்ணது தண்ணி ஃபில்டர் பண்ணிவிட்டு மார்னிங் எடுத்து வச்சுருக்கேன் தேவையான அளவு. நட்ஸ் வந்து பாதாம், பிஸ்தா அண்ட் கேஷ்யூவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ் தான் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து 2 ஃபலூடா கிளாஸ் எடுத்து வச்சுருக்கேன், இதை மாதிரி பெருசாக. இப்போது இது ரெண்டுலேயுமே நம்ம செட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கிளாஸில் நம்ம மேங்கோ பியூரியை ஸ்பூனில் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாதாம் பிசுனை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நான் ஸ்பூனில் தான் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சேமியாவை நான் கையில் ஆட் பண்ணுறேன், ஏன்னா அப்போ தான் ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம ஆட் பண்ண முடியும். ஸ்பூன்லனா அது ஒரே இடத்துல தான் இருக்கும், அதனால நான் கையில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போது இது இன்னும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஸ்பூன் யூஸ் பண்ணி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சப்ஜா சீட்ஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே டூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இதுக்கு மேலே நட்ஸு கொஞ்சம் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். எதுக்கு மிடில் வந்து நம்ம டூட்டி ஃப்ரூட்டியும் நட்ஸும் ஆட் பண்ணுறோன்னா ஒரு லிட்டில் பிட் ஆஃப் க்ரன்ச்சினஸ் நம்மளுக்கு கிடைக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வந்து நம்ம இந்த மேங்கோ பீசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இதில் வந்து மிக்சடு ஃப்ரூட்ஸ் போடுவாங்க, ஆப்பிள், பனானா, மேங்கோ அந்த மாதிரி. நம்ம வந்து மேங்கோ ஃபலூடா பண்ண போகிறதுனா எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இது மேங்கோலே பண்ணணும்னு ஆசை, அந்த ஒரு டேஸ்ட்டை நம்ம ஃபுல்லாக என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஒன்லி மேங்கோ வச்சு மட்டும் இது பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் ஃப்ரூட்ஸ் வேணும்னா நீங்கள் ஆப்பிள், பனானா, ஸ்ட்ராபெரி எந்த ஃப்ரூட் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நான் வந்து பால் வந்து இந்த அளவுக்கு ஆட் பண்ணுறேன். இந்த அளவுக்கு கேப் விட்டு நம்ம பாலை ஊற்றிக்கலாம் கிளாஸில். ஏன்னா இதுக்கு மேலே நம்ம ஐஸ்கிரீம் வந்து வைக்க போகிறோம். ஆக்சுவலாக தேவையான பொருளில் நான் ஐஸ்கிரீம் சொல்லலை, அது நம்ம ஃபஸ்ட்டே வெளியே எடுத்து வச்சோன்னா அது மெல்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு. இப்போ இதுக்கு மேலே நம்ம ஐஸ்கிரீம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மேங்கோ ஐஸ்கிரீமை நம்ம ஸ்கூப் மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்கூப் மாதிரி எடுத்துகிட்டு இதில் நம்ம ஒரு 2 to 3 scoop add பண்ணிக்கலாம்.
நான் வந்து கம்மி கம்மியான ஸ்கூப் தான் எடுத்திருக்கேன், அதனால் நான் 2 to 3 add பண்ணுறேன். கீழே வந்து வலியாத அளவுக்கு நம்ம இதில் ஐஸ்கிரீம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நான் இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே மேங்கோ பியூரியை நான் இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். மேங்கோ பீசஸை இதுக்கு மேலே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டி, அதுக்கப்புறம் ஃபைனலி நட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதே மாதிரி அந்த கிளாஸையும் செட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக டேஸ்ட்டாக மேங்கோ ஃபலூடா ரெடி ஆகிடுச்சு. இதில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் வெறும் மேங்கோ மட்டும் வச்சு பண்ணாமல் மிக்ஸ்டு ஃப்ரூட்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. அண்ட் மேங்கோ பியூரிக்கு பதிலாக நிறைய பேர் ஸ்ட்ராபெரி எசன்ஸ் கூட ஆட் பண்ணிப்பாங்க. ஐஸ்கிரீம் கூட வெண்ணிலா ஐஸ்கிரீம் வந்து நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க ஃபலூடாக்கு. நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன மாதிரி மேங்கோ லவர்ஸ்க்காகவே இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் மேங்கோ டேஸ்ட்டில் இந்த மாதிரி சேம் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க முடியும். Bye friends.